திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் சடையநாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் தலம் விளங்கும் திருநாவலூர் தன்னில் சடையனென்னும் குளம் விளங்கும் புகழோனை உரைப்பர் குவலயத்தின் நலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி மற்றவத்தின் பலம் விளங்கும்படி ஆரூரனை முன் பயந்தமையே. தம்பீரானை தோழமை கொண்டு அருளி தமது தடம்புயம் சேர் கொம்பனார்பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பீரானை சேரமால் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பியாரூரரை பயந்தார் ஞாலம் எல்லாம் குடிவாழ. நம்பியாரூரரை பயந்தார் ஞாலம் எல்லாம் குடிவாழ. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சடையநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.